வானம் அது எல்லோருக்கும் திறந்தது. சிலருக்கு அது சவால்களை கடக்கும் களமாக, வேறு சிலருக்கு புதிய வரலாற்றை எழுதும் இடமாக மாறுகிறது. இந்த பரந்த வானம் இந்தியாவின் அசைக்க முடியாத உறுதியையும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் இன்று பறைசாற்றுகிறது. நாம் பார்க்கப் போவது வெறும் ஒரு தனி நபரின் கதை அல்ல. இது தேசத்தின் துணிச்சல், புதுமை மற்றும் எல்லையில்லா சாத்தியக்கூறுகளின் கதை. இது இந்திய தேசத்தின் வீரம் செறிந்த பயணத்தில் ஒரு பொன் எழுத்து. இந்திய இராணுவத்தின் வான்படை வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. ஆயுத ஹெலிகாப்டரை போர்முனை பணிக்காக இயக்க அனுமதி பெற்ற முதல் பெண் அதிகாரி கேப்டன் ஹன்சா சர்மா. இது ஒரு புதிய சகாப்தத்தின் துவக்கத்தை அறிவித்தது. இந்த சாதனை ஒரு புரட்சி. இது ஒரு பெண் பைலட்டின் திறமையையும் தேசத்தின் மீதான அர்ப்பணிப்பையும் காட்டுகிறது. கேப்டன் ஹன்சா ஷர்மாவின் தீர்க்கமான பயணம் பல இளம் உள்ளங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. இது ஒரு சாதாரண பைலட் கதை அல்ல. இது இலக்கை அடைய வேண்டும் என்ற அசைக்க முடியாத உறுதியின் கதை. கடினமான பயிற்சிகள், உடலையும் மனதையும் சோதித்த கடுமையான மருத்துவ சோதனைகள், அதிநவீன தொழில்நுட்ப தேர்வுகள் எல்லாவற்றையும் கடந்து ஹன்சா சர்மா தகுதி பெற்றார். அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் அவரது வலிமையையும் மன உறுதியையும் மெருகூட்டியது. இந்திய இராணுவத்தின் கடுமையான தரநிலைகளை அவர் சிறப்பாக பூர்த்தி செய்தார். இது அவரது அர்ப்பணிப்புக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைத்த வெற்றி. இது ருத்ரா சாதாரண ஹெலிகாப்டர் அல்ல. இது ஒரு போர்முனை ஆயுத ஹெலிகாப்டர். எதிரிகளின் கண்களுக்கு அஞ்சாது தரைப்படைகளின் உயிரைக் காக்க வானத்தில் நிற்கும் காவலன். ருத்ரா இந்தியாவின் பாதுகாப்பு திறனின் ஒரு மகத்தான சின்னம். இந்த மகத்தான இயந்திரத்தின் பொறுப்பை ஏற்கும் கேப்டன் ஷர்மா வீரத்தின் மறுவடிவம். ருத்ராவை இயக்குவது வெறும் தொழில்நுட்பத் திறன் மட்டுமல்ல, அது தேசத்தின் பாதுகாப்பிற்கான கடமை, உயிர்களைக் காப்பதற்கான மாபெரும் பொறுப்பு. ருத்ரா பைலட் ஆக இருப்பது பறப்பது மட்டுமல்ல, அது மனித உயிர்கள் சார்ந்த பெரும் பொறுப்பு. ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு கணமும் நாட்டின் பாதுகாப்பையும் வீரர்களின் நலனையும் சார்ந்துள்ளது. இந்த பொறுப்பின் மகத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் தங்களை அர்ப்பணிக்கும் வீரர்களின் தியாகம் அளப்பரியது. கேப்டன் சர்மா இந்த உயர்ந்த பொறுப்பை திறம்பட ஏற்று அதை திறமையாகச் செயல்படுத்தி வருகிறார். இந்த சாதனை ஒரு பெண்ணின் வெற்றி மட்டுமல்ல, இது இந்திய பெண்களுக்கு திறந்த ஒரு புதிய வானம். எந்த களத்திலும் பெண்கள் சாதிக்க முடியும் என்பதை இது நிரூபிக்கிறது. இது பாலின சமத்துவத்தின் ஒரு புதிய மைல்கல். கேப்டன் ஷர்மா பல இளம் பெண்களுக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக திகழ்கிறார். கனவுகள், கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி இருந்தால் எந்த உயரத்தையும் எட்ட முடியும் என்பதை அவர் எடுத்துக் காட்டுகிறார். அவரது பயணம் தேசத்திற்கு பெருமை சேர்க்கிறது.
சிலர் பறக்கிறார்கள், சிலர் வரலாறு எழுதுகிறார்கள். கேப்டன் ஹன்சா ஷர்மா வானத்தில் எழுதப்பட்ட ஒரு இந்திய வரலாறு. அவரது கதை ஒவ்வொரு இந்திய இளைஞனுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு தூண்டுகோல். உங்கள் கனவுகள் எதுவாக இருந்தாலும், கடின உழைப்பும் தேசத்தின் மீதான அன்பும் உங்களை வழிநடத்தட்டும். ஒவ்வொருவரும் தங்கள் துறையில் தேசத்திற்காக பங்களிக்க முடியும். உங்கள் திறமையால் தேசத்தை உயர்த்த உறுதி பூணுவோம். இந்தியா ஒரு துடிப்பான தேசம். அதன் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது, இளைஞர்களே. கல்வியிலும் அறிவியலிலும் பாதுகாப்புத் துறையிலும் நீங்கள் படைக்கப் போகும் சாதனைகளே இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கும். கேப்டன் சர்மாவைப் போல உங்கள் கனவுகளை பின்பற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறியுங்கள். உங்கள் சொந்த வரலாற்றை எழுதுங்கள். ஒவ்வொரு வெற்றியும் தேசத்தின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும். இந்த உத்வேகத்தின் அலைகள் நாடெங்கும் பரவட்டும். ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு பள்ளியிலும், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் கேப்டன் சர்மாவின் கதை ஒரு பாடமாக ஒலிக்கட்டும். கடமையின் மீது பற்று கொண்டு தேசத்தின் மீதான அன்புடன் செயல்படுவோம். இந்தியாவின் பெருமையை வானுயர பறக்க விடுவோம். வலிமையான, வளமான, பாதுகாப்பான இந்தியாவை உருவாக்குவோம். இந்த மாபெரும் பயணத்தில நாம் அனைவரும் ஒரு பகுதியாக இருப்போம். ஒரு புதிய இந்தியா உருவாகிக் கொண்டிருக்கிறது. இது திறனையும் துணிச்சலையும் தியாகத்தையும் கொண்டாடும் இந்தியா. கேப்டன் ஹன்சா ஷர்மா போன்ற நாயகிகள் இந்த புதிய இந்தியாவின் அடையாளங்கள். அவர்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடம் தெளிவானது. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தேசத்தின் மீதான பற்றுடன் எந்த இலக்கையும் அடைய முடியும். இந்தியாவின் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. This video is based on publicly available information and is for educational and inspirational purposes only.